எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்சி எம்ஜிஆருக்கு பிறகு வந்து பார்த்தா அந்த கட்சிக்கே தலைவராகி ஒருபோதும் இவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா, நான் கூட சில நேரத்தில் பேசும்போது சொல்லுவேன், இவங்கெல்லாம் மனசுல ஜெயலலிதா நினைப்பு, யாரை வேணா சொல்லுவேன். ஏன் பிரேமலதா நானே எத்தனை முறை பார்ப்பேன், இவங்க மனசுல ஜெயலலிதா நினைப்பு, அரசியலுக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஜெயலலிதா நினைப்பு அப்படி நினச்சிக்கிறது. இல்லைன்னா ஜெயலலிதாவை நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பெரிய வெக்கக்கேடு என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரேமலதா சொல்கிறாங்க என்னுடைய அரசியல் இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு வந்து ஜெயலலிதா தான் சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு. ஒரு பெண்ணை குறித்து நீங்கள் பேசும்போது ஏன் மம்தா பானர்ஜி சொல்ல முடியல, ஏன் இந்திரா காந்தி சொல்ல முடியல, ஜெயலலிதா சொல்றீங்க? அது ஜெயலலிதா நீங்கள் சொல்லலாமா? விஜயகாந்த் எப்படி பார்த்தாலும் விஜயகாந்த் வந்து அழிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு கட்சிகள் காரணம், மறுக்கவே முடியாது. ஒன்று திமுக, ஒன்று அதிமுக, ரெண்டு தான். ரெண்டுமே வந்து கேட்டால் அதாவது விஜயகாந்தோட தேமுதிக அழிவுக்கு காரணம் இந்த ரெண்டு கட்சிகள் தானே. இது வேற தாண்டி வந்து காங்கிரஸ் சொல்ல முடியுமா, BJP சொல்ல முடியுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா ஒரு படி மேலே வந்து குடிகாரன்னு சொன்னவங்க யாரை சொன்னவங்க? விஜயகாந்த். அவர் பதிலுக்கு நீங்கள் தான் பக்கத்துல இருந்து இந்த மாதிரி தான் ஊற்றி கொடுத்தாங்கன்னு சொன்னார். அப்படி ஜெயலலிதா வந்து குடிகாரன்னு சொன்ன ஜெயலலிதா வந்து தேமுதிக இருக்கிற இன்னைக்கு தலைவியா இருக்கிற பிரேமலதா சொல்றாங்க, என்னுடைய அரசியல் இன்ஸ்பிரேஷன் யாருன்னா ஜெயலலிதா தான். இதை அதை தொடர்ந்து ஏற்றுப்பாங்களா?